ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க POST MAN. சொக்க தங்கம் இந்த படத்தை நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த படத்துல ஹீரோ விஜயகாந்த் சார், இந்த படத்தோட டைரக்டர் பாக்கியராஜ் சார். இந்த படத்துல காமெடினா நடிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் வடிவேலை தான் பாக்கியராஜ் சாரும் விஜயகாந்த் சாரும் சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? பாக்கியராஜ் சார் போயிட்டு வடிவேலு சொக்கத்தங்கம் படத்துல நீ தான் காமெடினா நடிக்கிற அப்படின்னு வடிவேல்கிட்ட போய் பாக்கியராஜ் சார் சொல்றாரு. சார், உங்க படத்துல நடிக்கிறது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய சான்ஸ் சார் அப்படின்னு வடிவேலு சொல்லிட்டு, சரி சார் இந்த படத்துல ஹீரோ யாரு அப்படின்னு வடிவேலு பாக்கியராஜ் சார்கிட்ட கேக்குறாரு. பாக்கியராஜ் சார் என்ன சொல்றாருன்னா, இந்த படத்துல ஹீரோ விஜயகாந்த் அப்படிங்கிறாரு. வடிவேலு அப்செட் ஆயிடுறாரு. உடனே வடிவேலு என்ன சொல்றாருன்னா, சார் இந்த படத்துல நான் நடிக்கிறேன், ஆனா விஜயகாந்தை விட எனக்கு அதிக சம்பளம் வேணும் அப்படின்னு வடிவேலு சொல்றாரு. வடிவேலு இப்போ சினிமால நடிக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமே விஜயகாந்த் தான். சின்ன கவுண்டர் படம் நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த சின்ன கவுண்டர் படத்துல வடிவேலுக்கு போட்டுக்க துணி இல்லை. அஞ்சு செட்டு ட்ரெஸ்ஸை விஜயகாந்த் சார் வாங்கி கொடுத்து விஜயகாந்த் சாருக்கு கொடை பிடிக்க வச்சு நிறைய வாய்ப்புகளை வாங்கி கொடுத்து இப்ப வைகை புயல்னு பேர் வந்திருக்குன்னா அதுக்கு காரணமே விஜயகாந்த் சார் தான். ஆனா வடிவேலு அதெல்லாம் மறந்துட்டு எனக்கு விஜயகாந்தை விட அதிக சம்பளம் வேணும் அப்படின்னு கேக்குறாரு. பாக்கியராஜ் சார் என்ன சொல்றாருன்னா, அப்படியா வடிவேலு, நான் யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு அந்த இடத்த விட்டு கிளம்பி வந்துட்டாரு. அதுக்கப்புறம் பாக்கியராஜ் சார் போயிட்டு விஜயகாந்த் சார்கிட்ட, சார் வடிவேலு நடிக்கிறதா ஒத்துக்கிட்டாரு, ஆனா அவருக்கு சொக்கத்தங்கம் படத்துல நடிக்கிற மாதிரி இருந்தா உங்களை விட வடிவேலுக்கு அதிக சம்பளம் வேணுமாமா அப்படின்னு விஜயகாந்த் சார்கிட்ட சொல்றாரு. விஜயகாந்த் சார் ஷாக்காயிடுறாரு. என்னடா அவனுக்கு நாம பட வாய்ப்பு வாங்கி கொடுத்தோம், நம்பூர்கார பையன்னு இந்த படத்துலயும் நடிக்க சான்ஸ் கொடுக்குறோம், ஆனா அவன் நம்மளை விட அதிகமா சம்பளம் கேட்கறானே அப்படின்ட்டு மதுரை ஏர்போர்ட் இருக்குல்ல, அங்க விஜயகாந்த் சாரும் வடிவேலுவும் மீட் பண்றாங்க. மீட் பண்ணும் பொழுது விஜயகாந்த் சார் என்ன சொல்றாருன்னா, வடிவேலு சொக்கத்தங்கம் படத்துல நீ நடிக்கலாம்ல, அது எவ்வளவு பெரிய சான்ஸு, பாக்கியராஜ் சார் படம்லாம் நீ பார்த்துருக்கல, இதுதான் உன்னோட ஃபியூச்சரு, ஏன் நீ இந்த படத்துல நடிக்க மாட்டோம் ஒத்துக்கிட்டு இந்த படத்துல வந்து அதிகமான சம்பளம் கேட்குறியாமா, கொஞ்சம் சம்பளம் கம்மியா வாங்கிக்கோ, இந்த படத்துல நடி, இதுதான் உன்னோட ஃபியூச்சர், இதுதான் உன்னோட எதிர்காலமே, உனக்கு சத்தியமா சூப்பரான எதிர்காலம் அமையும் அப்படின்னு விஜயகாந்த் வடிவேல்கிட்ட சொல்றாரு. வடிவேலு இருந்துகிட்டு, அப்படியா, அப்ப நான் சொல்றது நீங்க கேக்குறீங்களா, நீங்க நான் சொல்ற படத்துல நான் சொல்ற சம்பளத்துக்கு நீங்க ஒரு படம் நடிங்க, அதுக்கப்புறம் நீங்க சொல்ற சொக்கத்தங்கம் படத்துல பாக்கியராஜ் சார் டைரக்ஷன்ல நான் சொக்கத்தங்கம் படத்துல உங்க கூட சேர்ந்து நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு.
இதை கேட்ட விஜயகாந்துக்கு சரியான கோபம். அவர் நினைச்சிருந்தா அந்த இடத்துல பலாருன்னு ஓங்கி ஒரு அப்பா அப்பி இருக்கலாம் விஜயகா வடிவேலுவ விஜயகாந்த். ஆனா அவர் அந்த இடத்துல அப்படி பண்ணல. அப்போ அவர் விஜயகாந்துக்கு ஒரு ஐடியா வருது. அது என்னன்னா, வடிவேலுக்கு நம்மளோட சேர்ந்து நடிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு அதை புரிஞ்சுக்கிட்ட வி விஜயகாந்த் அந்த இடத்துல இருந்து அமைதியா வந்துடுறாரு. ஆரம்பத்திலிருந்து வடிவேலுக்கு தான் விஜயகாந்த் மேல வன்மமோ தவிர விஜயகாந்துக்கு வடிவேலு மேல கொஞ்சம் கூட பொறாமை இல்லை, போட்டி இல்லை. இப்படி இருக்கும் பொழுது ஆஹ் ஒரு நாள் வடிவேல் சார் வீட்டு முன்னாடி விஜயகாந்த் சாரோட தொண்டன், அவரோட உறுப்பினர், அவரோட தேமுதிகவோட தொண்டன் வந்து தேமுதிகவோட தொண்டன் வந்து காரை நிறுத்துறாரு. அப்படி காரை நிறுத்தும் பொழுது வடிவேலு போய் சண்டைக்கு போறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை ஆகுது. அது மட்டும் இல்ல, ஒரு டைம் வந்து இந்த கட்சியில சேர்ந்துக்கிட்டு வடிவேலு விஜயகாந்தை பத்தி பேசாத வார்த்தைகளே கிடையாது. அப்படி பேசுறதுனால என்னமோ திரையுலகத்திலிருந்து நாலு வருஷம் வடிவேலுவை இனிமேல் நீ எந்த படத்துலையும் நடிக்கக்கூடாது அப்படின்னு தமிழ் சினிமாவிலிருந்து தூக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம விஜயகாந்த் என்ன சொல்றாருன்னா, அவன் நல்ல பிறவி கலைஞன், அவன் கண்டிப்பா நிறைய படங்கள் நடிக்கணும், அவன் எங்க ஊருக்கார பையன், அவனை நிறைய படங்கள் நடிக்கணும் அப்படின்னு அந்த சமயத்துல கூட விஜயகாந்துக்கு ஆதரவா தான் பேசுறாரு. ஒரு டைமு விஜயகாந்த் பாத்தீங்கன்னா ஸ்டேஜ்ல உட்காந்துருக்காரு. தேமுதிகவோட உறுப்பினர் ஒருத்தர் வந்து மைக்ல பேசுறாரு. அப்போ வடிவேலு பத்தி கொஞ்சம் தப்பா பேச ஆரம்பிக்கும் பொழுது விஜயகாந்த் என்ன சொல்றாருன்னா, அவனை பத்தி எதுவும் பேசக்கூடாது, அவன் என்னை பத்தி ஏதாவது தெரியாம பேசியிருப்பான், அவனை பத்தி யாருமே தப்பா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.